வணக்கம். முனைவர் பாலமுருகன் IRS அவர்களுடன் புத்தகங்கள் குறித்து தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இன்று சோழர்கள் குறித்த சமீபத்தில் வெளியான ஒரு முக்கியமான ஆங்கில புத்தகம் குறித்து உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த புஸ்தகம் என்ன, இதோட சிறப்பு என்னங்க ஐயா?
The histryofchozhaempires அப்படின்னு ஒரு புத்தகங்க. Lords of Earth and Sea அப்படின்னு அனிருத் கனிசெட்டின்னு ஒரு கான்டெம்பரரி ஹிஸ்டாரியன், அதாவது சமீப காலத்தில் வரலாறு பற்றி தொடர்ந்து எழுதி வருபவர். இவர் இதற்கு முன்பு லார்ட்ஸ் ஆஃப் டெக்கான் என்று மத்திய தக்கான பீடபூமியை ஆண்ட, கர்நாடகாவை ஆண்ட மக் ஆட்சியை பற்றி, ராஷ்டிரகூடர்கள், ஹொய்சலர்களை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். இவர் நான்கு ஆண்டுகள் ஆய்வு செய்து சோழ பேரரசை பற்றி ஒரு புதிய நோக்கில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இது. நீலகண்ட சாஸ்திரி அவர்கள், சதாசிவ பண்டாரத்தார் இவர்களெல்லாம் சோழர் வரலாறை கல்வெட்டுகளிலிருந்து படித்து எடுத்து அதை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார்கள். திருச்சியில் செயல்படும் மா ராசமாணிக்கனார் வரலாற்று ஆராய்ச்சி மையம் கல்வெட்டுகள் மூலயமாகவும் கோயில்கள் மூலயமாகவும் சோழ கால சமுதாயம் எப்படி இருந்திருக்கும் என்பதை பற்றி தொகுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி சோழர் கால சமுதாயத்தை பற்றி பல்வேறு வரலாற்று அறிஞர்கள் ஆய்ந்து எழுதி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். சுப்பராயலு என்பவர், நொபுரு கரஷிமா என்ற ஒரு ஜப்பானிய வரலாற்று அறிஞர், இவர்கள் எல்லாம் சோழர் காலத்தில் இருந்த மக்கள் வரலாறு எப்படி இருந்திருக்கும் என்றெல்லாம் ஆய்ந்திருக்கிறார்கள். இவர் இந்த நூலில் சோழர்கள், சோழ மன்னர்களை பற்றிய ஒரு நூல். இந்த நூலில் சோழருடைய ஆட்சி எப்படி இருந்தது என்பதை பற்றி அவர் புதிய நோக்கில் எழுதுகிறார். நான் ஏன் இதை புதிய நோக்குன்னு சொல்றேன்னா, இந்த நூல் இதுவரை வந்த சோழ பேரரசு நூல்களை பற்றிய நூல்களிலிருந்து எவ்வாறு வேறுபட்டிருக்கிறது என்றால், சோழ பேரரசு எதனால் அழிவுபட்டிருக்கலாம் என்பதை பற்றி ஆராயும் பொழுது இவர் பாய்ச்சுகின்ற வெளிச்சம் ஒரு புதிய வெளிச்சமாக இருக்கிறது. நம்ம எல்லாருமே சோழ பேரரசு மறையறதுக்கு காரணம் பாண்டியர்கள் எழுச்சி பெற்றார்கள், ஹொய்சலர்கள் எழுச்சி பெற்றார்கள், கங்க நாட்டில் வலிவுள்ள அரசர்கள் தோன்றத் தொடங்கினார்கள், ஆந்திரம், கர்நாடகம், இலங்கையில் புதிய எழுத்தாளர், புதிய ஆட்சி அரசர்கள் வரத் தொடங்கினார்கள். இப்படி எல்லா இடத்திலிருந்தும் வலுமிக்க அரசர்கள் வந்ததனால் சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்ததாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நொபுரு சுப்பராயலு என்ற வரலாற்று அறிஞர் ஓரளவு என்ன காரணமாக இருக்கலாம் என்பதை பற்றி சற்று தீர ஆராய்ச்சி செய்து அதற்கான காரணங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த காரணங்களிலிருந்து இவர் எடுத்து செல்கிறார். இதில் இவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சோழர் ஆட்சி மறைவதற்கு அந்த ஆட்சியுடைய நிர்வாக திறன் குறைந்தது முக்கிய காரணம். அந்த நிர்வாக திறன் குறைந்ததால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு சோழர்களுடைய வரி நிர்வாகம் மிக மோசமாக இருந்தது கடைசி நூறு ஆண்டுகள் அப்படிங்கிறார்.
எந்த காலகட்டம்? அந்த கடைசி நூறு ஆண்டுகள்
குலோத்துங்கன், முதலாம் குலோத்துங்கன் மறைந்த பிறகு அடுத்து வந்த மன்னர்களில் எந்த மன்னர்களும் அவர்கள் நிர்வாகத்திற்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை என்கிறார். ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதில் நமக்கு கடைசி கல்வெட்டு கிடைச்சிருக்குது. சோழர் காலம் இதனோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒம்போதோட.
ஆமா. ஸோ இந்த நூத்தி இருபது ஆண்டுகள் காலகட்டத்தில் சோழ சாம்ராஜ்யம் எப்படி விழுந்தது அப்படின்னு, இந்த வீழ்ச்சி நானூறு ஆண்டுகள் இருந்த ஒரு சோழ சாம்ராஜ்யம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முந்நூறு ஆண்டுகள் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு இருந்த சோழ பேரரசு அதன் பிறகு எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் அடியோடு மறைந்து விட்டது. இதுல இவர் சொல்ற இன்னொரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் எனக்கு வரலாற்று அறிஞர்களுக்கு கண்டிப்பாக அது தெரிந்திருக்கும். தஞ்சாவூர் மகாமித்தியம்னு ஒரு நூலை வந்து அவர் இதுல மேற்கோள் காட்டுறாரு. அந்த நூல்ல தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டியது கரிகால் சோழன் அப்படின்னு எழுதியிருக்குதான். ஸோ தஞ்சாவூர் கோயிலை கட்டியவர் ராஜராஜன் அப்படிங்கிற ஒரு செய்தியும், அது பிருகதீஸ்வரர் கோயிலிலிருந்து ராஜராஜேஸ்வர் ஈஸ்வரம் அப்படிங்கிற பேரும் அதுக்கு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த கல்வெட்டுகளை முழுசாக படிக்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இது இதை பற்றி நானும் முன்னாடியெல்லாம் படிச்சிருக்கிறேன். இருந்தாலும் பெரிய கோயிலை கட்டினவரே ராஜராஜன் அப்படிங்கிறது அவரோட பேரு அப்படிங்கிறத கூட நம்ம ரொம்ப நாள் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எந்த அளவு நம்ம வரலாற்று அறிவில் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. நம்முடைய வரலாறு எல்லாமே முழுமையான வரலாறாக எங்கேயுமே பதிக்கப்படலை. சோழர் வரலாறுலுமே மெய்கீர்த்திகளை வச்சு தான் நிறைய கொண்டு வர்றாங்க. கல்வெட்டுகள்லேருந்து எடுத்து தான் நிறைய அவங்களுடைய கால வரிசையெல்லாம் கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த மாதிரி இருந்த ஒரு நானூறு ஆண்டுகள் சீனத்திலிருந்து மேற்கு கடற்கரை வரை, மாலத்தீவு வரை தங்களுடைய வணிகத்தை வைத்து கொண்டிருந்த ஒரு பேரரசு எப்படி அழிஞ்சுது அப்படின்னு பார்க்கும்போது வரி நிர்வாகம் தான் அதுக்கு முக்கிய காரணம்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகி இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன்.
ஆனால் அந்த காலகட்டம் சரியா இருக்க மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா? ஒரு பேரரசு விழுதுன்னா ஒரு நூறு நூற்றி பத்து ஆண்டுகள் அப்படிதான் பெரிய பேரரசுகள் எல்லாம் விழுந்திருக்கு. அந்த லாஜிக் இங்கேயும் இருக்கு இல்லைங்களா?
விழுந்திருக்குங்கிறது அந்த லாஜிக் இருக்குது. என்னன்னா இதுல இது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு வீழ்ச்சி அப்படின்னு எனக்கு தோணுது. என்னன்னா,
குறிப்பா அவர் எதை சொல்றாருங்க? எந்த மாதிரியான வரி, என்ன காரணம்? அந்த மக்களுக்கு அரசு மீது நம்பிக்கை எல்லாம் போச்சா, அல்லது அவங்க வரி மேலாண்மையில செய்த தவறுகளா? ஏன்னா நீங்க அந்த துறையில வேற இருக்கிறீங்க.
சோழர் காலத்துல முக்கியமான வரி நிலவரி.
அதை விட முக்கியமானது வெளிநாடுகளில் படையெடுத்து போய் அங்கிருந்து கைப்பற்றி வரும் பொருள்கள். சோழர்கள் செம்பியன் மாதேவி காலத்திலிருந்து அவர் இதை சொல்றாரு, செம்பியன் மாதேவி வந்து குயின் மதர் அப்படிங்கிறார். ராஜமாதா மாதிரி அவங்க இருந்திருக்கிறாங்க. சைவ சமயத்துடைய மறுமலர்ச்சி அவங்க காலகட்டத்தில் தான் நடக்குது. காவிரி கரை ஓரம் முழுக்க சிவன் கோயில்கள் நிறைய, கற்றளிகள், கற்கோயில்கள் நிறைய கட்டுறாங்க. இந்த கோயில்கள் கட்டுறதுக்கெல்லாம் ஏகப்பட்ட செல்வம் தேவைப்பட்டிருக்கும் இல்லைங்களா? அந்த செல்வம்லாம் எப்படி அவங்களுக்கு கிடைச்சிது அப்படிங்கிறத பத்தி இவர் ஆராய்ச்சி பண்றாரு. ராஜராஜ சோழன் வாழ்ந்த கட்டத்துல உலகத்திலே மிகவும் பணக்கார மனிதர் ராஜராஜ சோழனுங்கிறார். அவ்வளவு செல்வம் அவங்கள்ட்ட இருந்திருக்குது. கோயில்கள் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோயில்கள் கே ஏ நீலகண்ட சாஸ்திரி அவங்க வந்து கோயில்கள் அந்த காலத்துல சமூக வளர்ச்சியின் முக்கிய கூறாக இருந்தது, எல்லாமே கோயிலை சுத்தி தான் நடந்ததுங்கிறாரு. இவர் அனிருத் கனிசெட்டி அதை பத்தி சொல்லும்போது ஆரம்ப காலத்துலேருந்தே அப்படி இல்லை அப்படிங்கிறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சுங்கிறாரு. அப்போ வளரும் போது இந்த மன்னர்கள் பலம் பெறும் பொழுது கிடைத்த செல்வங்களை எல்லாம் வச்சு கோயில் கட்டினாங்க இல்லைங்களா? அந்த கோயில்களுடைய நிர்வாகங்கள் எல்லாருமே ஒரு டீசென்ட்ரலைஸ்டு மேனரில், அதாவது அந்தந்த இடங்கள்ல இருந்த மக்களுக்கிட்டையும் அங்கே இருந்த முக்கிய சமூகத்தினர்கிட்டையும் ஒப்படைக்கிறாங்க. அந்த கோயில்களுக்கு நிலங்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு இறையிலி நிறம்னு பேர் வைக்கிறாங்க. அதாவது அந்த நிலத்திலிருந்து இறை, இறைனா டாக்ஸ், வரி வராது அப்படின்னு. ஸோ வரி இல்லாத நிலங்களை கோயிலுக்கு நன்கொடை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பல நிலங்களை அந்த கோயில்களில் பணியாற்றுகின்ற மக்களுக்கு வரி இல்லாமல் கொடுக்குறாங்க. இதை தாண்டி வரி அவங்களுக்கு வந்துகிட்டு இருந்ததெல்லாம் மற்ற சமூகத்தினர்கள் நிலத்தை பயிர் செஞ்சு அதிலிருந்து வர்ற விளைச்சல்ல இருந்து அரசாங்கத்துக்கு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு சோழ வரலாறுல தெரியும், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் அயல்நாட்டு படையெடுப்புகள் அவ்வளோவா இல்லை. அப்போ வெளிநாடுகள்ல இருந்து வர்ற செல்வம் குறைய ஆரம்பிக்குது. அப்போ உள்ளூர்ல தான் செல்வம் வந்தாகணும். உள்ளூர்ல செல்வம் வர்றதுக்கு இவங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு பிறகு, முதலாம் குலோத்துங்கன் காலத்திற்கு பிறகு சுற்றுப்புறங்களில் இருந்த ஆந்திரா பக்கமோ கர்நாடகா பக்கமோ இலங்கையிலோ இருந்த மன்னர்கள்லாம் அவங்க அவங்களுடைய எழுச்சியின் காரணமாக அங்கிருந்து வருகின்ற திரை பணமும் குறைய ஆரம்பிக்கும் போது இவங்க திரும்ப காவேரி சமவெளிக்கே போறாங்க. அங்க இருக்கிற நிலங்கள் மேல நிலவரி அதிகமாக போட ஆரம்பிக்கிறாங்க. நிலவரிகளை கட்ட முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்குன்னு நிறைய கல்வெட்டுகள்ல சொல்றாங்க. நிறைய பேர் அவங்களுடைய நிலத்தை வரி கட்ட முடியாத காரணத்தினால ஒன்று நிலத்தை வந்து விட்டுட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க, இல்லாட்டி அந்த நிலத்தை விற்று வரியை கட்டுறாங்க. ஸோ மன்னனுக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காக தங்களுடைய நிலத்தை விற்கிறாங்க. இந்த நிலத்தை யார் வாங்குறாங்க அப்படிங்கிறதுல தான் இவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. இந்த நிலங்களை வாங்குபவர்கள் கோயில் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர்கள். இதுல நம்ம தற்கால வரி நிர்வாகத்தை பத்தி பார்க்கும்போது வரி சுமை சில பொருள்களின் மீதோ சில நிகழ்ச்சிகளின் மீதோ அதிகமாக சுமத்த வேண்டிய தேவை இருக்கு. நம்ம வரிகளை ரெண்டா பிரிப்போம். அதாவது நல்ல வரி, நல்ல விஷயங்களுக்காக இருக்கிற பொருள்கள் மேலே வரி குறைவாக போடுவோம். ஒரு ஆடம்பர பொருள்கள் மேலேயோ ஆ லக்ஸுரி டாக், அதாவது லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் ஆர் சின் ப்ராடக்ட்னு சொல்லுவோம்.
லக்ஸரி டாக்ஸ்.
சிகரெட் மேலே அதிகமாக வரி இருக்குது, கார் மேலே அதிகமாக வரி இருக்குது. ஏன்னா இதெல்லாம் எல்லாருமே சாமானியர்கள் அதிகமாக பயன்படுத்துறதில்லை அப்படின்னு. ஸோ அத்தியாவசிய பொருள்களின் மீதான வரி குறைவாக இருக்கணும், ஆடம்பர பொருள்களின் மீதான வரி அதிகமாக இருக்கணும். இது ஒரு சாதாரண வரி நிர்வாக முறை. இந்த நிர்வாக முறையை நம்ம பயன்படுத்தும் போது சில பொருள்களுக்கு வரி விலக்கு கொடுக்கணும். அப்போ சில பொருள்களுக்கு அதிக வரி போடுவோம். அப்போ வரி விலக்கு கொடுக்கிற பொருள்கள் வரி அதிகமாக போடுகின்ற பொருள்களுக்கு இடையில தான் வரி ஏய்ப்பு நடக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதாவது வரி கட்ட வேண்டிய பொருள்களுக்கு வரி விலக்கு எப்படியாவது வாங்கிட்டாங்கன்னா அவங்க வரி கட்ட வேண்டியதில்லை. அந்த காலத்தில் மன்னர்கிட்ட போய் இந்த நிலங்களுக்கு வரி விலக்கு வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்கன்னா, நிலத்திலிருந்து நிலவரி கட்ட முடியாதவங்க அந்த நிலத்தை கோயிலுக்கு விற்கிறாங்க. கோயிலுக்கு ஒரு நிலம் போயிடுச்சுன்னா அந்த கோயில் அந்த நிலத்துக்கு வரி கட்ட வேண்டியதில்லை. மன்னர் வந்து வரி விலக்கு கொடுத்துருக்காரு கோயில் நிலங்களுக்கு. அப்போ அந்த நிலத்துல இருந்து மன்னருக்கு வரி வராது. அந்த நிலத்தை கோயில் நிர்வாகம் திரும்ப அதே உழவர்களுக்கு பயிர் செய்யறதுக்கு திருப்பி கொடுக்குது. அவங்க அதுல இருந்து பயிர் செய்யறாங்க. அதுல வர்ற லாபத்துல ஒரு பங்கை கோயிலுக்கு கொடுக்குறாங்க. மன்னருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த வரியில ஒரு பங்கை இவங்க கோயிலுக்கு கொடுத்துட்டு, ஸோ அந்த உழவர்களுக்கு உள்ள வருமானம் குறையல, கோயிலுக்குள்ள வருமானம் அதிகமாகுது, மன்னருக்கு அரசாங்கத்துக்கு போக வேண்டிய வருமானம் குறையுது.
எக்ஸாக்ட்லி.
இது ஒரு விதமான வரி விலக்கு. அந்த வரி விலக்கை வந்து ஒரு வரியை ஏய்க்க கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தஞ்சாவூர்லயோ கங்கைகொண்ட சோழபுரத்திலேயோ இருக்கிற ஒரு மன்னனுக்கு நம்ம எதுக்கு வரி கொடுக்கணும் அப்படின்னு காஞ்சிபுரம் பக்கம் தாமரை பாக்கம் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த கல்வெட்டுல இந்த விவரங்களை பத்தி எல்லாம் சொல்றாங்க. இங்க இருக்கிற நம்ம எதுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கிற மன்னருக்கு வரி கட்டணும் அப்படின்னு நினைச்சு வரியை விலக்கு பெறுவதன் மூலியமாக வரியை ஏய்க்கிறாங்க. இது இந்த காலகட்டத்தில் கூட நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி வரி வருவாய் குறைய
அதாவது ஒரு ஒரு நிலம் மன்னனுடைய நிலமாக என்னிடம் இருந்தால் நான் மன்னனுக்கு வரி கட்ட வேண்டும். அதே நிலத்தை நான் கோயிலுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஆ
கோயிலும் வரி கட்ட வேண்டாம், இந்த விவசாயம் செய்யறவங்களும் வரி கட்ட வேண்டாம், மன்னனுக்கு வருவாய் குறையுது. இதை ஒரு இடத்துல நடக்குது, இதை பார்க்குறாங்க. அப்ப எல்லா இடத்துலையும் இதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரொம்ப வசதியானவர்கள் கோயில் மூலியமாக அந்த நிலத்தை வாங்கி கோயில் சொத்தாக மாற்றுகிறார்கள். இதுல ஒரு வித்தியாசமான விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, மன்னர்கள் கோயில்களுக்கு தானமாக கொடுத்த நிலத்தை விட மன்னர்களுக்கு வரி கட்டாமல் இருப்பதற்காக விவசாயிகள் கோயில்களுக்கு கொடுத்ததாக சொல்லி அதே நிலத்தில் அவர்கள் விவசாயம் செய்து மன்னர்களுக்கு வரி செலுத்தாதன் மூலமாக கோயிலுக்கு சேர்ந்த சொத்துகள் அதிகமாக இருக்கும்னு இவர் சொல்றார்.
ஓ, அப்படி ஒரு பார்வையை அவர் முன்வைக்கிறார்.
பார்வையை மட்டும் முன்வைக்கல, இவர் வந்து சுப்பராயலுங்கிற வரலாற்று அறிஞர் அந்த காலத்துல சோழர் காலத்துல வரி அமைப்பு எப்படி இருந்ததுங்கிறத பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது சொன்ன விஷயங்களை வச்சு சான்றுகளின் அடிப்படைகளை இவர் சொல்றாரு. அனுமானத்தின் அடிப்படையில சொல்லல, கல்வெட்டு சான்றுகளின் அடிப்படையில சொல்றாரு. நிலம் அரசிடமிருந்து கோயில்களுக்கு செல்ல தொடங்கியதால் அரசு முழுமையாக செயல்பட முடியாமல் போய்விட்டது அப்படிங்கிறார். இது ஓராண்டு, இரண்டாண்டு, பத்தாண்டு நடந்திருந்தால் அதிலிருந்து மீண்டு வந்திருக்கலாம். தொடர்ந்து இரண்டு மூன்று தலைமுறைகள் நடக்கும் பொழுது அந்த மன்னர்களால் அடுத்து எதிராளிகள் சண்டை போட வரும்பொழுது அவர்களுக்கு போரிடுவதற்கு தேவையான செல்வம் அவர்களிடம் இல்லை.
அப்ப எல்லா வரியுமே இப்ப வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியதும் வரல, மற்ற சிற்றரசர்கள்ல இருந்து வரக்கூடியதும் வரல, இங்க விவசாயிகள்கிட்ட இருந்து வரக்கூடியதும் வராத போது இந்த வரி நிர்வாகத்தில் ஏற்பட்ட குளறுபடி தான் சோழ பேரரசனுடைய வீழ்ச்சிக்கு.
ஸோ ஒரு காலத்தில் உலகத்திலேயே ஆக பெரிய பணக்காரராக இருந்த சோழ மன்னர் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்குள் வலிமை குன்றிய வசதியற்ற ஒரு குறுநில மன்னனாக, யார் வேண்டுமானாலும் வந்து வடிவேலு சொல்ற மாதிரி யார் வேணாலும் வந்து அடிச்சுட்டு போற மாதிரி ஒரு சிறிய சிற்றரசாக மாறிவிடுகிறார்.
ஓ, இதெல்லாம் ஒரு நூறு நூற்றி பத்து ஆண்டு காலத்துக்குள்ள இது நடந்தது.
நடந்திருக்குது.
ஓகே, வேறு சோழர்கள் பற்றி வேறு அறியாத ஏதாவது அரிய தகவல்கள் இந்த புஸ்தகத்தில் இருக்கிறாங்க.
சோழர்கள் அவங்கள்ட்ட கடற்படை இல்லைங்கிறார் இவர். நம்ம படிச்சது எல்லாமே
அப்போ புஸ்தகத்தினுடைய தலைப்பே லார்ட்ஸ் ஆஃப் எர்த் அண்ட் சீன்னு இருக்கு.
ஆமா,
ஆனா அப்போ கடற்படையே இல்லைங்கிறார் ஐயா.
அவங்கள்ட்ட சொந்தமா கடற்படை இல்லை. ஆனால் சோழர்களை விட பெரிய கடற்படை வைத்திருந்த தமிழர் சமுதாயம் இருந்தது. அவர் என்ன சொல்றாரு, ஐநூற்றுவர் கூட்டம் அப்படின்னு நகரத்தார்கள். இப்போ நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, நமக்கு தெரிந்த சென்ற நூற்றாண்டில் கூட பர்மாவில், மலேசியாவில் மிகப்பெரிய அளவு வணிகம் செய்து கொண்டிருந்த சமூகம்.
தென்கிழக்கு ஆசியால பெரிய அளவில் அவங்களுடைய
இந்த சமூகம் சோழர் காலத்தில் தென்கிழக்கு ஆசிய கடலில் வர்த்தகம் செய்வதற்காக சோழர்களிடம் வந்து உதவி கேட்கிறார்கள். இது வரலாறு தெரிந்த எல்லாருக்குமே தெரியும். அராபிய கடற்கொள்ளையர்களுடைய தாக்குதல் காரணமாக தமிழ் கப்பல்கள் சீனாவுக்கோ தெற்கிழக்கு ஆசியாவுக்கோ சென்ற கப்பல்கள் பாதிப்புக்குள்ளாவதால் அவர்கள் சோழர்களிடம் வந்து உதவி கேட்கிறாங்க. அப்ப சோழர்கள் இவங்களுடைய படையை அனுப்பி உதவி செய்கிறாங்க. ஸோ சோழர்களிடம் போர் வீரர்கள் இருந்தார்கள், நிலையான கடற்படை இல்லை. நிலையான தரைப்படை இருந்தது போல நிலையான கப்பற்படை சோழர்களிடம் இல்லை. ஆனால் சோழருடைய போர் வீரர்களை தூரதேசங்களுக்கு ஏற்றி சென்று கடற்போர் செய்வதற்கு தேவையான வசதிகளை ஐநூற்றுவர் கூட்டம் வைத்திருந்தது. அந்த ஐநூற்றுவர் கூட்டம் தான் மிக சிறந்த செல்வத்தில் செழித்த ஒரு தமிழர் வணிக கூட்டமாக இருந்திருக்கிறது. அந்த வணிக கூட்டத்திற்கு உதவி செய்வதற்காக இவர் போர் வீரர்களை அனுப்புகிறார். அதன் மூலியமாக தென்கிழக்காசிய நாடுகளிலிருந்து பல்வேறு செல்வங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருகிறார்.
ஓ, அவங்க அப்ப அரசர்களுக்கு இணையான ஒரு சக்தியா இருந்திருக்காங்கன்னு புரியுது.
என்ன கேட்டா சோழ நாடு அப்படிங்கிற பகுதியை தாண்டி சோழ மன்னர்களை விடவும் மிகவும் பலம் பொருந்தியவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டாளிகள் ஐஹோலே அப்படிங்கிற அந்த சாளுக்கிய நாட்டுடைய தலைநகர் பாதமி பக்கத்தில் இருந்தவங்க, அவங்களுடைய கூட்டம் வணிகர் கூட்டம். இது வந்து தமிழ் வணிகர்கள் மட்டும் இல்லை, கன்னட வணிகர்கள், ஆந்திர வணிகர்கள், இப்படி கடல் வணிகத்துல எல்லாரும் ஒன்னா கூட்டா சேர்ந்து கிட்டத்தட்ட நமது தென்னிந்திய வணிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாம் ஆதிக்கம் செலுத்திய தென்கிழக்கு ஆசியாவில் அந்த ஆதிக்கத்தினுடைய பலன் சோழர்களுக்கு கிடைத்தது. சோழர்களுடைய போர்ப்படை திறம் அவர்களுக்கு உதவி செய்தது. இது ஒரு சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப். வணிகர்களும் அரசர்களும் போர் வீரர்கள் உதவியோடு ஒரு மிக சிறந்த கடல் வணிகத்தை நடத்தினாங்க. நான் முன்னாடி கோல்டன் ரோடுன்னு ஒரு புத்தகத்தை பத்தி நம்ம பேசியிருப்போம். அந்த கோல்டன் ரோடுடைய கடைசி காலகட்டம் தான் சோழர்களுடைய ஆட்சியில ஐநூற்றுவர் கூட்டம் என்கின்ற நகரத்தாருடைய வணிக மேலாண்மை காரணமாக நிகழ்ந்த ஒரு இது ஒரு முக்கியமான விஷயம். இதுல சொந்தமாக கடற்படை இல்லாத ஒரு பேரரசு கடல் ஆதிக்கம் செலுத்தியது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
அப்போ மன்னர்கள் அரசு இவர்களை தாண்டி ஒரு பேரரசை தாண்டி சர்வதேச தரத்துல கடல் வணிகம் செய்து கொண்ட ஒரு பெரும் வணிக கூட்டம் தென்னிந்தியாவில் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க.
அதற்கான அமைதியையும் சமூக சூழலையும் இந்த அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது அவங்களுடைய.
ஓ, அப்ப அவங்களும் அரசர்களுக்கு இணையான செல்வந்தர்களா தானே இருக்கும்.
ஆமா,
ஓ, அப்ப இந்த இடத்துல தான் நம்ம காவிரி பூம்பட்டினம், கண்ணகி, கோவலன் இவர்.
அது வந்து பழைய இதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது இருந்தாலுமே நம்ம உற்றுநோக்கு பார்க்கும்போது ஒரு பேரரசு விரிவடையணும் அப்படின்னா வணிகம் எவ்வளவு முக்கியமானது.
ஆ,
நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது அதான். ஒரு ஒரு பேரரசு விரிவடைய வேண்டும், ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அந்த நாட்டின் வணிகம் வளர வேண்டும். வணிகம் வளர்வதற்கு உள்ள சூழ்நிலையை மன்னர்கள் உருவாக்கி தர வேண்டும். சமூகம் பொருளாதாரம் இரண்டும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். பொருளாதாரம் விழுந்தால் சமூகம் வீழ்கும், சமூகம் வீழ்ந்தால் பொருளாதாரம் வீழும். இவை இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதை கட்டி ஆள்வதற்கு ஒரு நல்ல அரசாங்கம் வேண்டும். இதுதான் நம்ம எந்த நாட்டுடைய வரலாறை பத்தி படிக்கும் போதும் கத்துக்கிற விஷயம்.
அப்போ ஒரு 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 மன்னனால கொண்டு வர முடியாத பெரும் செல்வத்தை வணிகர் கூட்டம் தான் கொண்டு வர முடியும். அதுதான் அதை வளப்படுத்தும்னு சொல்றீங்க.
அதுல ஐயமே இல்லை. பொருளாதார வளர்ச்சிக்கு சிறந்த சமூகத்தை உருவாக்கி கொடுக்கும் ஒரு நிர்வாகம் இருந்தால் அந்த பொருளாதார வளர்ச்சியின் மூலயமாக வணிகர்கள் நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு செல்வார்கள்.
நிச்சயமாக ஐயா, ஒரு சோழர்கள் பற்றி இவ்வளவு நாட்களும் நாம் அறிந்திருந்த பல தகவல்களை தாண்டி அறியாத பல புதிய தகவல்களை இந்த புத்தகத்தின் வாயிலாக நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மகிழ்ச்சி.